சுனாமி இல்ல, ஒன்று ஒன்று இல்லடா, போய் படுங்கடா.
நிறைய பேர் கோர்ட்டு கேட்டிருந்தாங்க, காய்ச்சிருந்தாங்க, எப்படி அங்கே சூழ்நிலை எப்படி யாழ்ப்பாணம் இருந்து புலம்பெயர்ந்த உறவு எப்படி ஒரு நியூஸ் போய் கொண்டிருக்கு, உண்மையா பொய்யா அப்படி என்ன அவங்க கேட்டுதான் எனக்கே தெரியும் எப்படி ஒரு சம்பவம் நடக்குதாண்டு. அப்படி
அவர் தான் அங்கே தம்பி, அவரே அவர் தான் இரவு ஃபுல்லா பதினோரு மணி விட்டும் கடற்கரையில் நின்றவர்.
அவர் என்ன
அந்த போறவர் தம்பி, அவரை எடுங்க, டிஷர்ட் அவரு
வாங்க வேண்டாம்.
மோத்த கொஞ்சம் காட்டுங்க. அவர் தான்
ஒரு துண்டு எடுத்திருக்காங்க நீலாவணையிலிருந்து
நீலாமல்ல ஒரு துண்டு வேலை எடுத்த தோணி ரெண்டு மூணு துண்டா கல்முனைக்குடியில கிடக்குதான்,
ஆ அது உடைஞ்சுது
உடஞ்சி.
உடஞ்சி துண்டு துண்டா கிடக்குதான். அவரும் இந்த இதை நம்பி தான் தொழில் செய்கிறாரு. ஏழு மணி சொன்னா அதையும் பார்த்து ஒரு உதவிகளை செய்யறதுக்குரிய ஏற்பாடுகளை செய்யலுமாண்டோ, சின்ன உதவியாளனும் கூட இதால செய்யலுமான்னு சொன்னா செய்யறதுக்குரிய பாருங்க.
சின்ன உதவியா தானே.
அவர்கிட்ட தொழிலாளி இப்போ என்னென்ன அந்த தோணி வேலை இல்லாதால அவர தொழிலாளிகள் அங்கேயும் இங்கேயும் திரிகிறாங்க. ஒரு நாள்ல கோடி ரெண்டு அடிச்சு விட்டேன் ஒன்றும் தெரியா.
ஒரு
அதோட சரி நான் நாச்சா
ஒரு நாள்
மூக்கல சுனாமி இல்ல, ஒன்று இல்லை, வச்சுட்டு எடுத்து தோட படுப்போம்.
சாப்பாடு வசதி இப்போதைக்கு சமைச்ச சாப்பாடுகள் கொடுத்தது இல்லை தானே, அரிசி அதுகள் பருப்பு சீனி அதுகள் அப்படி கொடுக்க உணவு பொருட்கள் அதுகளை
அப்படி உலருணவு பொருட்கள்.
நான் இன்றைக்கு
பார்த்து
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன் நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் மோந்தாச்சி மடம் என்கின்ற ஒரு கடற்கரை ஓரமாக தான் நின்று கொண்டிருக்கோம். இரவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வதந்தி உண்டு ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ளிட் ஆகுது. அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தை வந்து மெயினாக வந்து சொல்லலாம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து இந்த நியூஸ் தகவல் போயிட்டு சுனாமி வரப்போகுது அப்படின்ற மாதிரி உண்மையில வந்து அது ஒரு பொய்யான வதந்தி. இப்போ நிறைய பேருக்கு அது தெரிஞ்சுட்டு அப்போ நானும் வந்து இப்போ பகல் நேரத்தில் ஓவாறு இருக்குது. மற்றது இந்த மீனவ அண்ணாங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட வந்து பேசிட்டு போதான் வந்தேன் நான். மேலே வந்து பாருங்க, இயற்கை அனர்த்த முகாமைத்துவம் என்கின்ற ஒரு திணைக்களம் இருக்குது. மேலே ஏதாவது அப்படி ஒரு அனர்த்தங்கள் இடம்பெற போகுதாயின் அவங்க வந்து அறிவிப்பாங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து பொய்யான தகவல்களை பரப்பி அதை வந்து மக்களை வந்து ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிறது வந்து அது ஒரு தேவையில்லாத ஒரு விடயம் என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையில வந்து சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் எல்லாம் வந்து முடிஞ்சுது. உண்மையிலே வந்து இந்த கரையோரம் தாண்டி இருந்த மக்கள் நம்ம வந்து குடிபெயர்ந்து கூட இன்னும் இன்னும் ஒரு இடத்துக்கு போயிட்டு இப்போதான் வந்து அதிகாலையில் அவர்கள் வீட்டுக்கே வந்திருக்காங்க. இப்போ நான் நிறைய தகவல்களை கேட்டு தெரிஞ்சு கொண்டேன். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றது வந்து இப்போ சில சில அண்ணாங்க சில சில பேர் இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்து இப்போ இந்த கடற்கரை ஓரமாக வந்து கடலை வந்து பார்வையிறது கூட இப்போ வந்து கொண்டிருக்காங்க. என்ன அவ்வளோ ஒரு வதந்தி. இப்போ சில டைம் அது வீடியோ பார்த்து கொண்டு உங்களுக்கும் தெரியாமல் இருக்கும், ஆஹ் என்ன பிரச்சனைக்கு நான் இப்போ கதைச்சு கொண்டு இருக்கேன், என்ன நடந்ததுன்னு கூட இப்போ நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். ஆனால் வந்து பரவுனது வந்து சோசியல் மீடியாவில் ஒரு பொய்யான வதந்தி, சுனாமி வரப்போகுது அப்படின்னு சொல்லி. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் தற்போதைய இந்த சூழ்நிலையை வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் காட்டுவோம். வாங்க வாங்கண்ணா.
உங்களால நான் பழுதானே கடற்கரையில் ஒரு நாள்ல கோடி அடிச்சு விட்டானே மூணு பேரும் வந்து
ஒரு நாள் இந்த அண்ணா தெரிஞ்சு நிறைய பேருக்கு
ஒரு நாள்ல கோடி ரெண்டு அடிச்சு விட்டேன் ஒன்றும் தெரியா.
ஒரு
அதோட சரி நான் நாச்சா
ஒரு நாள்ல கோடி சொன்ன அண்ணா வந்து நேற்று தினம் சுனாமி இடம் பற்றி என்ன வேண்டாம், சுனாமி இடம் பெற்றதா
சுனாமி இடம் பெறல, எங்கட வாழ் எங்கட வாழ்க்கை எவ்வளவுதான் போயிட்டு இந்த கடை சூ சூறாவளி வந்ததால.
சீராளி இருந்தாரு.
ஓ தொழிலாளியோட வாழ்க்கை எத்தனை நாள் வெள்ளமும் தண்ணியுமா கிடந்து ஒன்றுமே இல்லாம கிடக்கான தொழிலாளி.
பாத்தீங்கன்னா இப்போ வந்து அண்ணா வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். குறிப்பா வந்து ஒரு ஏழு எட்டு மாசம் இருக்கு. வேணும்னா ஏழு எட்டு மாசம் இருக்கும்.
ஓ
ஒரே நாள்ல கோடி சொன்ன அண்ணா ஏன்னா அந்த அந்த டைம்ல வந்து
ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆகல, ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆக்குன நீங்க, நான் ஆகல, நீங்க ஆக்குன.
அது எப்படி சும்மா இருக்கீங்களா?
சும்மா இருக்கிறோம்.
சும்மா இருக்கீங்களே.
ம்
என்னன்னு சொன்னா நான் இன்றைக்கு வந்ததுக்கான காரணம் என்னன்னா நேற்று தினம், அதாவது நேற்று நைட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பதரை ஒரு பத்து பதினொரு மணி அளவில் இருக்கும் ஒரு வதந்தி ஒன்று ஏற்பட்டது.
வாங்கலண்டா, கொடுங்க. ஓ
உண்மையில வந்து ஒரு உண்மை உண்மை சம்பவம் வந்து இவ்வளவு வேகமா பரவுமான்னு கேட்டா நான் சொல்லுவேன் இல்லை, நான் சொல்லுவேன். உண்மையில வந்து ஒரு குறிப்பா ஒரு அரை மணி ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்து மட்டக்களப்பு ஃபுல் மாவட்டமே வந்து சுனாமி என்கின்ற ஃபுல் கதை தான். அதான் கதை, இப்போ ஹெட்லைனே அதான் போய் அதான் வதந்தி என்று இப்போ எல்லாரும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ உண்மையிலே வந்து அந்த நேற்றிரவு என்ன நடந்தது? இப்போ என்னன்னா நீங்க இப்போ கரையோரத்தை ஆண்டி இருக்கிறதாலே நீங்க வந்து மீன்பிடி தொழிலை செய்யறதாலே இப்போ உங்கள்கிட்ட கேட்டு கேட்குறேன் நான்.
நேற்றிரவு நடந்த சம்பவம் எதுன்னு தெரியுமா? அது அந்த சுனாமின்றது அதெல்லாம் போய் வதந்தி. கடல் வந்து கடல் சீற்றம் இது காத்தழுத்தத்தால கடல் உரம் அருந்தது. உரம் அருந்து கடல் முன்னுக்கு வந்திருந்து அந்த காத்தழுத்தம் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு என்ன தெரியுமா, கடல் வந்து பின்னுக்கு போயிட்டு பின்னுக்கு போனா அது வளமையா நடக்கிற சம்பவம் தான். இது சனம் வந்து பார்த்தோன்னே கடல் பின்னுக்கு போயிட்டுன்னு சொன்னோடனே சூறாவளி சுனாமி வர போதுன்னு சொல்லி சனங்கள் ஓடுனதுதான் சம்பவம்.
போகுது
வேற ஒன்று நடக்கல. இந்த கடல்ல நாங்க
பாத்தீங்கன்னா
தெரியும் உங்களுக்கு, இப்ப கரையை போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு தூரம் அங்க போயிருக்கேன்னு சொல்லி உள்ள போயிருக்கு.
உள்ள போயிருக்கு.
அது வளமை தானே. அது எங்கட தோணி அங்க இருந்து இந்த கடல் அடிச்ச காரணத்தால தோணி இங்க வச்சிருக்கோம்.
ஆ
இன்னும் காலப்போக்கில் அங்க போயிரும் தோணி.
போயிரும்.
ஓ
என்னன்னு சொன்னா இரவு வந்து பாத்தீங்கன்னா இந்த கரையோர தாண்டி இருந்த மக்கள் அனைவருமே வந்து ஒரு மேட்டு நிலத்தை நோக்கி நகர நகரம் தொடங்கிட்டாங்க. இப்ப அவங்களோட சொந்த பந்தங்கள் அப்படி நகர்ந்துட்டாங்க நிறைய பேர்.
ஓ
இப்ப என்னன்னு சொன்னா அதிகாரிகள் வந்து அவங்க அவங்க வீட்டுக்கு வந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர்.
ஓம் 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 ஓம்
என்னன்னா இப்ப குறிப்பிட்ட ஒரு சிலர் தான் வந்து அவங்கள அவங்களோட இல்லத்துல வந்து அவங்களோட வீட்டுல இருந்தவங்க.
ஓம் அதான.
ஆ
ஆனா என்ன பிரச்சனையும் அடுத்து இந்த சூறாவளி அடிச்ச இந்த சூறாவளி தாக்கத்தால கடல் தொழிலாளி அவ்வளவு பேரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆ
நீங்க தான் இதுல உதவி செஞ்சு கடல் தொழிலாளிகளுக்கு என்னென்ன நிவாரணத்தை பெற்று தரணும்.
கண்டிப்பா வீடியோ பாத்துருக்கிறவங்க அண்ணா உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவிகள் செய்ய முடிஞ்சா வந்து கண்டிப்பா செய்யணும்.
சரியா?
ஏன்டா வந்து உண்மையிலேயே
கடும் கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்கிறாள். ஏன்னா இந்த கடல் தொழில் செய்கிற செய்ய வாராக்கள் வீட்டில் சரியான வெள்ளங்களும் அதுகளும் இதனால கடும் கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்து அவங்களுக்கு பார்த்து உதவி செய்ய இயலும்னு சொன்னா நான் வேணும்னு சொன்னா அந்த உதவி செய்கிற ஆட்களுக்குரிய தரவுகள் எடுத்து தருவேன்.
கண்டிப்பா
அதை செய்யக்கூடிய ஏழு ஏழுமை இருந்தா கொஞ்சம் அந்த உதவிகளை செய்ய பாருங்க.
கண்டிப்பா நான் கண்டிப்பா வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா முன் வருவாங்க நாங்கள் நம்புறோம்.
ஆ ஆ
அது மட்டும் இல்லை பாத்தீங்கன்னா உண்மையில வந்து எனக்கு இரவு வந்து அவ்வளோ ஒரு ஆச்சரியம். என்னன்னு சொன்னா நம்முடைய தென்னிந்தியா வருத்தமாக இருந்தா ஒரு அந்த டெக்னாலஜி மீடியா துறையில வந்து வளர்ச்சி அடைந்து போற ஒரு நாடு, அது வந்து யாராலையும் மறக்க இயலாது.
வாங்கலஞ்சாலும் ஓ ஓ
உண்மையில வந்து நம்முடைய மட்டக்களப்பு மட்டும் இல்லை, நம்முடைய இலங்கையும் வந்து இந்த அளவு மாறிதான் கேட்டா ஓமன்னு சொல்லணும். ஏன்னா இரவு வந்து பாருங்க அந்த ஒரு நியூஸை வந்து அவ்வளவு வேகமாக பரப்புனது மட்டும் இல்லாம அதுக்கண்டு ஒரு மீம் ஸ்டடி பண்ணி ஒரு தம்பி கூட கதைச்சிருந்தான்.
ஓ
சுனாமியா நடங்கடா ஒன்றும் இல்லை போய் படுங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு காமெடியான ஒரு ஒரு சீன் உண்டு, கதை உண்டு.
ஓ
முடிஞ்சா நான் அதை அட் பண்ணி கொள்றேன்.
ஆமாம் ஆமாம். ஆ
சுனாமி இது ஒண்டி ஒண்டி இல்லடா, போய் படுங்கடா. மூக்கல சுனாமி இது ஒண்டி இல்ல, வச்சிட்டு எடுத்து துவாடா படுப்போம்.
அதை வந்து எல்லாரும் ஸ்டேட்டஸ் போட தொடங்கிட்டாங்க. ஸ்டேட்டஸ் மட்டும் இல்லை, டிக்டாக், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லா வலைத்தளங்களையும் அதான் அப்படி.
இல்லை அதில் அப்ப நடைமுறை போய்கொண்டு ஏன்னு தெரியுமா, இதுகளால கன பிரச்சனைகள் வருது.
ம் அதான்
இப்படி செய்யறதால ஒரு ஒரு வதந்தி. இந்த கடல் வந்து இந்த போய் பாருங்க நீங்க, இந்த கடல் எப்படி ஒரு இருபது மீட்டருக்குள்ள உள்ளுக்கு போயிட்டு அது போகும். என்ன தெரியுமா, இருபது மீட்டர் கடல் இருக்கல்ல, அந்த கடல் சூறாவளி காரணமாக கடல் உள்ளுக்கு அந்த கடல் கரையை நோக்கி வந்தது. இப்போ அந்த சூறாவளி எல்லாம் போனது அப்புறம் கடல் பின்னுக்கு தான் போகும். பின்னுக்கு போனால் இருபதுல முப்பது மீட்டருக்கு மேலே அந்த கடல் இன்னும் போகணும் உள்ளுக்கு.
அதான் அதான்
போனா தான் அதுல இனி கடல் சரியான இதுக்கு வரும்.
அதான் உண்மையிலே பாருங்க, அந்த என்னடா ஒரு ஊருக்கு வந்து ஆயிரம் நியூஸ் ரிப்போர்ட்டர் இப்ப இருக்காங்க, பிரச்சனை தான். பாருங்க, சின்ன ஒரு நியூஸ் வந்து இவ்வளவு வேகமா பரவி இவ்வளவு ஒரு மாற்றம் என்ன
நான் சும்மா சாதாரணமாக இப்படி ஒரு இரவு மட்டும் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு கோல் ஆன்சர் பண்ணியிருப்பேன்.
பா. அதான் நிறைய பேர் கோர்ட்டு கேட்டிருந்தாங்க, காய்ச்சிருந்தாங்க, எப்படி அங்க சூழ்நிலை எப்படி யாழ்ப்பாணம் இருந்து புலம்பெயர்ந்த உறவு எப்படி நியூஸ் போய் கொண்டிருக்கு, உண்மையா பொய்யா அப்படி என்ன அவங்க கேட்டுதான் எனக்கே தெரியும் எப்படி சம்பவம் நடக்குதாண்டு. அப்படி
அவர் தான் அங்கே தம்பி, அவரே அவர் தான் இரவு ஃபுல்லாக பதினோரு மணி விட்டும் கடற்கரையில் நின்றவர்.
அவர் என்ன
அந்த போறவர் தம்பி, அவரை எடுங்க டிஷர்ட் அவரு
வாங்க வேண்டாம்
மோத்த கொஞ்சம் காட்டுங்க, அவர் தான்.
கொடுத்தாலும் ஓகே.
சாப்பாடு வசதி இப்போதைக்கு சமைச்ச சாப்பாடுகள் கொடுத்தது இல்லை தானே, அரிசி அதுகள் பருப்பு சீனி அதுகள் அப்படி கொடுக்க உணவு பொருட்கள் அதுகளை
அப்படி உலர் உணவு பொருட்கள்
நான் இன்றைக்கு எங்கிட்ட வரல, வெளியில் நிறைய அம்மா கடை விட்ட நிறைய வீடு ஃபுல்லாக இன்னும் தண்ணி
பார்த்து இந்த மணியில நிற்கிறாரு, அம்மாட வீட்டை நிற்கிறார். தண்ணி நான் போய் பார்த்தோன்னா தண்ணி ஃபுல்லா அவங்களோட வீட்டை அப்படியே நிலப்பாட்டில் இருக்குது. பார்த்து ஏதோ உங்களால் யூடியூப் சேனலில் ஏழு மணி சொன்னால் கதைச்சி எடுத்து கொடுங்க உதவிகள்.
கடவுளே கண்டிப்பாண்ணா,
ஆனால் கஷ்டப்பட்ட ஆட்கள தரவு நாங்கள் தருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. நம்ம வந்து பாத்தீங்கன்னா அண்ணாவோட சேர்ந்து நாங்க நிறைய வேலை திட்டங்கள் வந்து ஓந்தாச்சி மடத்துல செய்திருக்கோம். அதையும் வந்து குறிப்பிட விரும்புறேன் இந்த இடத்துல. என்னடா நிறைய பேர் தெரியாம இருக்கும், தொடர்ச்சியா பாக்குறவங்களும் தெரியாம இருக்கும்.
ஆமாம்,
அண்ணாக்களோட நாங்க முன்னாடியும் வந்து வேலை செய்திருக்கோம், அதாவது
வேலை செஞ்ச சில பேருக்கு உதவிகள் எடுத்து கொடுத்துருக்கிறேன் நான் உங்களால்.
கொடுத்துருக்கோம்.
அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் பார்த்து செஞ்சு
கண்டிப்பா கிடைக்கும் வேணா. மற்றது என்னன்னா என்னடா உண்மையில வந்து நீங்க அந்த டைம்ல வந்து அந்த கூட மீன் பட்டது எவ்வளவுக்கு நீங்க உழைச்சினீங்க எப்பயா சொல்லுங்களேன்.
உழைச்ச நீங்க தான் என்ன கொண்டு பழுதாக்கி விட்டு போன. ஒரு நாள் கோடீஸ்வரன் அடிச்சு விட்டீங்க.
இல்ல அண்ணா நானும் போட இல்ல, இங்க நின்றாங்களா சொன்னாங்க அவரு கோடீஸ்வரன் ஆயிடுவாரு.
இல்லை கோடீஸ்வரன் கேளுங்களேன், சென்ட்ரல் பேங்கால கூட வந்தாங்க வீட்டை, நீங்க கோடீஸ்வரன் ஆயிடுச்சு உங்களுக்கு பேங்குக்கு நீங்க டிபாசிட் பண்ணணும் சொல்லி.
கடவுளே உண்மையா?
அப்படியான ஒரு நிலைப்பாட்டுல இல்லை. உங்களுக்கு தெரியும், இவ்வளவு காலமாக நாங்களும் தொழில் செஞ்சு செஞ்சு இப்படித்தான் நிலைமையில இந்த இன்றைக்கு கூட தொழில் செஞ்சிருக்கேன். ஐயாயிரம் ரூபாய் தான் போட்டேன். ஆனாப்பா நூறுரூவா காசு கொண்டு வராங்க ஒரு ஒரு தொழிலாளி. இதை நம்பி வர தொழிலாளிகள் அது அப்படித்தான் பிரிச்சு கொடுத்த நூறுரூவா காசு ஒரு தொழிலாளி இந்த செய்யலை.
என்னடா அது ஐயாயிரத்தை வந்து எல்லாரும் பிரிச்சு கொடுக்கணுமே. கடவுளே.
அதெல்லாம் பாரதான் இப்படித்தான். அதுகளெல்லாம் பார்த்து எது உதவிகள் செய்யலும்னு சொன்னா உங்களோட யூடியூப் சேனலால உங்களோட பார்வையிடுறார்கள் ஏழு மணி அவங்களுக்கு ஒரு உதவிகளை செஞ்சு கொடுங்க. அதான் சொல்லுவேன். வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு செஞ்சு கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும் நாங்க நம்புறோம். அது மட்டும் இல்ல பாத்தீங்கன்னா உண்மையில வந்து
கடலாலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கடலாலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ரெண்டாலையும் பாதிக்கப்பட்டு.
வெள்ளத்தாலையும் பாதிக்கப்பட்டு கடலாலே கடலாலையும் பாதிக்கப்படுது.
என்ன கடல்ல தொழில் இல்லை, ஒரு தோணி கொண்டு போயிட்டு கடல்ல நம்ம அண்ணன் ஒரு ஆள்ற தோணி கொண்டு கடல்ல கரையில இருந்து அப்படியே போயிட்டு அவனுக்கு எப்படி ஒரு நினைக்கு ஒரு இருபது லட்சம் ரூபா லொஸ்ட் ஆயிருக்கு.
தோணி ஒன்று இல்லை, தோணி ஒன்று
பா
வலைகளை எல்லாம் சேலத்தோட அப்படியே போயிட்டு தோணி கடல்ல போயிட்டு.
வலை தோணி அது அப்படின்னு சொன்னா தம்பி, தோணி முதல்ல அங்கே தான் இருந்தது. இப்போ இந்த கடல் பத்திரிக்கை அதே இடத்துல இருந்த அந்த கடல் அடித்து தோணியை கொண்டு போயிட்டு கடல்.
ஆ
அப்போ இதான் சும்மா வருது இந்த கடல். முதல்ல கடல் இப்படி வேந்து வரும், பானம் அடிக்க வர கடல்.
கடல் சொன்னா அங்க இருந்து வரும் இந்த கடல் பெருங்கடல் தான் வரும்.
ஆ
அது கடல் நான் சொன்னேன் நான் இப்ப கடல் வந்து அங்க இருந்து மர அந்த இந்த சூ இந்த சூறாவளிக்காக கடல் முன்னுக்கு வந்தது நல்லா.
ஓ
முன்பாங்கினோடனே தோணி எல்லாம் எங்க பிடிச்சி வைக்கிற பிடிச்சி பிடிச்சி வச்சது அது இரவோட இரவா மழையோட அப்படியே கொண்டு போயிது தோணி தோணியை கொண்டு போய்
வலை ஒரு துண்டு எடுத்திருக்காங்க நீலாவணையிலிருந்து
நீலாமல்ல ஒரு துண்டு வேலை எடுத்த தோணி ரெண்டு மூணு துண்டா கல்முக்குடியில கிடக்குதான்,
ஆ அது உடைஞ்சுது.
உடஞ்சி.
உடஞ்சி துண்டு துண்டா கிடக்குதான்.
பா
அவரும் இந்த இதை நம்பி தான் தொழில் செய்கிறாரு. ஏழு மணி சொன்னா அதையும் பார்த்து ஒரு உதவிகளை செய்யறதுக்குரிய ஏற்பாடுகளை செய்யலுமாண்டோ சின்ன உதவியாளனும் கூட இதால செய்யலுமான்னு சொன்னா செய்யறதுக்குரிய பாருங்க.
சின்ன உதவியா தானே.
அவர்கிட்ட தொழிலாளி இப்போ என்ன அந்த தோணி வேலை இல்லாதால அவர்கிட்ட தொழிலாளிகள் அங்கேயும் இங்கேயும் தெரிகிறாங்க. பார்த்து ஏழு மணி சொன்னா கூட செய்கிற யூடியூப் சேனலால் உங்களால் ஏழு மணி சொன்னா பார்த்து ஒரு உதவி அவருக்கு செஞ்சு கொடுத்து.
கண்டிப்பா அண்ணாங்களுக்கான உதவி கிடைக்கும் நாங்கள் நம்புறோம். இல்லை எங்கட கையிலையும் இல்லைன்னா வீடியோ பார்க்குறாங்க.
ஓம் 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 தெரியும் எங்களுக்கு. அதான் யூடியூப் பார்க்குறாக்களுக்கு தான் நீங்கள் அதை அதை ஒரு தெளிவுபடுத்தி ஒரு கொஞ்சம் செய்யக்கூடிய பாருங்க.
கண்டிப்பா உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து திடீர்னு இங்கே வருகை திடீர்னு என்னென்ன இரவு அந்த ஏற்பட்ட அந்த பிரளயத்தால் வந்து இன்றைக்கு இடத்தை வந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து வீடியோ எடுத்து போடணும். என்ன சூழ்நிலை நடக்கிறதுன்றதை நம்முடைய மீனவர்களுடைய வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளணுன்ற நோக்கத்தில் வந்திருந்தோம். அந்த வகையில் அண்ணாங்கெல்லாம் வந்து நிறைய வந்து விடயங்களை வந்து பேசியிருந்தாங்க. நாங்கள் அண்ணாங்கெல்லாம் வந்து இந்த கடல் தொழிலை வந்து நம்பி வாழ்வாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறவங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில வந்து இரவு அந்த இப்போ இது என்னன்னா இந்த வீடியோ பார்க்குறாங்க, இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு நிறைய பேர் தெரியாமல் இருக்கும் சுனாமி என்ற விஷயம் இரவு நடந்தாண்டு அந்த ஒரு வதந்தி இல்லை இல்லை அதான் அந்த அது ஒரு வதந்தின்னா அந்த வதந்தி செய்தி கூட இப்போ நிறைய பேர் தெரியாமல் இருக்கு.
இல்லை சுனாமி என்ற ஒரு விஷயம் நான் இப்போ சொன்னேன் நான் தானே வதந்தி
இப்போ நம்மளோட இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு பார்த்து விட உண்மையா அப்படி நடந்ததா ரெண்டு பேரோட இப்போ இந்த வீடியோவோட அறிஞ்சு கொள்வாங்க.
தெரியாம இருக்கு தெரியாம இருக்கு.
இதில் ஒரு வதந்தி உண்டு.
இரவு நான் ஊரில் நாங்கள் தூங்கலாமே. நான் பிறகு தான் கோல் எடுத்து கேட்டு ஃபஸ்ட்டு கோல் எடுத்து கேட்டேன் நான் என்ன மாதிரி நேற்பாடுனா அவர் சொன்னார், இதுதான் பிரச்சனை, பயப்பட தேவையில்லைன்னா வீட்டில் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் ஒழிம்பிட்டாங்க, சாமான்லாம் கட்டிட்டாங்க.
ம்
நான் வீட்டில் என்ன எழுப்புனாங்க, நான் தேவையில்லை இருங்க பாரத பார்ப்போம் அப்படி இருந்தது.
ஆ பாருங்க, இப்போ சில டைம்ல இப்போ புலம்பெயர்ந்த உறவுகளுக்கு தெரியாம இருக்கும். என்னடா இது வந்து இப்போ அப்படின்னு சொல்லல, ஏன்னா அவங்களும் வந்து நிறைய தகவல் அறிஞ்சிருப்பாங்க. ஏன்டா ஃபுல்லாக வந்து பரவுனது வந்து சோசியல் மீடியாவில் தான். கண்டிப்பாக வந்து இப்போ அண்ணா கூட பேசியிருந்து மிச்சம் சந்தோஷம். இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னவா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில வந்து இவ உதாரணத்துக்கு சுனாமியே வரப்போன்றாலும் இப்படியாக வந்து உண்மையில வந்து ஒரு அவதானமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
வதந்தி வதந்தி எல்லாம் கிளப்ப வேணாம்னு சொல்லி சொல்லுங்க.
அதான் வதந்திகளை கிளப்பாம உண்மையில இப்படி அனர்த்தங்கள் இடம்பெற போகுதான்ற
ஏன் ஓ இல்ல அனர்த்தங்கள் இடம்பெறன்னு சொன்னா அனர்த்த முகாமைத்துவத்துக்கு எப்படியும் தெரிய வரும் தெரிய வரும்.
தெரிய வரும் தெரிய வரும்.
அவங்க எப்படியும் அறிவிப்பாங்க. எனவே மக்களை இப்படி செய்ய விட மாட்டேன். இந்த சூறாவளி வரி தண்டியோட அனைத்து முகாமைத்துவம் அறிவிச்சது.
அதான்
அதே மாதிரி அவங்க அறிவிப்பாங்க. இது மக்கள் டக்குன்னு கடலை போய் பார்த்தது, கடல் பின்னுக்கு போய் தண்ணி சொல்லி சொன்ன உடனே ம பீதியில மக்கள் ரோட்டு தான் புல்லா நேற்று வேற மக்கள் வீட்டில் இருக்கல, எல்லாம் ரோட்ல.
ஓ வீட்டுல ரோட்டெல்லாம்
அதால வீதி இந்த புரளிகளை கிளப்பாம எதனா அனர்த்த முகாமத்தோட தொடர்பு கொண்டு இப்பதான் எல்லாத்துக்கும் இருக்குதானே.
அதான் அதான் அதான்
சேலன் டக்குன்னு டெலிஃபோன்ல அடிச்சா இப்படி ஒரு சம்பவம் ஒன்று இருக்குதான்னு சொன்னா அவங்க உடனே சொல்லுவாங்க.
சரி, வரும் வரும் சொல்லுவாங்க.
அப்ப அதை அதை கருத்து கொண்டு அப்படி நடைமுறை எடுத்து சனத்துகளை பீதியில ஆழ்த்தாம செய்யறதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யணும்.
உண்மையில வந்து அதான் உண்மையில வந்து இப்ப அண்ணா சொன்ன மாதிரி எந்த ஒரு விடயமா இருந்தாலும் அனர்த்த முகாமைத்துவம் என்கின்ற ஒரு திணைக்களம் இருக்குது. அதனூடாக வந்து நமக்கு ஒபிஷியலாக வந்து அறிய தருவாங்க இந்த வதந்திகளை வந்து.
இந்த வார கடல் தான் இதுதான் பெரும் கடல். ஒளிஞ்சு வருது பாருங்க.
ஆ
நல்ல வெட்ட நல்ல வெட்டம் பிடிச்சி தள்ளிட்டாச்சு.
வரும் பாருங்க, ஒளிஞ்சு வரும் பாருங்க.
ஆ அந்த ஒளிம்பி வரும்போது
இதை விட மோசமா இருந்த கடல்,
இதை விட மோசமா வரும்.
ஆ
இதை விட மோசம்.
நேற்று இதை விட
ஒளிஞ்சு வரும். இங்க நடுவில் இடம் என்ன வாரத்தை அண்ணா வார கடல்
அந்த அங்க அங்கே அங்கே அந்த நடுவில் அந்த ஒரு
அண்ணா அண்ணா ஒளிஞ்சு வரும் வரும் பாம்பு மாதிரி. அதான் கடல்.
நேற்று இதை விட மோசம்.
நேற்று இதை விட மோசம்.
நேற்று மோசமா இருந்த இன்றைக்கு இந்த கொஞ்சம் இன்றைக்கு அந்த இதுல சூறாவளி அடிச்சு கொண்டிருக்கிறாரு.
ஆ ஆ
அதால இங்க கொஞ்சம் காட்டு. நம்மளுக்கு பொத்துவில் இருக்கக்குள்ள இந்தியாவுல கடல் மழை, அப்ப இங்கேயும் அதை அனர்த்தத்தை காட்டுனாங்க.
காடுமலை. சரி, ஓகே, இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம உண்மையிலே கமெண்ட் பண்ணுங்க. இந்த இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
நீங்க அவரையும் கொஞ்சம் எடுத்துருங்க.
பாய்.
பாய்
அவர் எடுங்க, அவர் தான் இங்க முக்கியமான ஆள்.
அவர் என்ன அவர் வாரார் இல்லை வீடியோல?
அவர் அவர்
அவருக்கு ஏதோ ஆ அவர் வாய் காட்டுறாரு, அப்படி எடுங்க, வாய் காட்டுங்க.
கைய காட்டுங்கள, நீங்க கைய காட்டுங்க. கபிலன் கபிலன்.
சரி, ஓகே, பாய்.